சென்னை தமிழகத்தின் தலைநகரமா இல்லை கொலைநகரமா அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த சில தினங்களாகவே இந்த சட்ட ஒழுங்கு குறித்து கேள்வி எழுப்பும் பொழுது எப்பொழுதுமே இதே மாதிரிதான் இவங்க பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. லாஸ்ட் டூ டேஸ்ல மட்டும் பல கொடூரமான படுகொலைகள் நடந்திருக்கு. அதுல கட்சி நிர்வாகிகளும் இறந்திருக்காங்க. அது பற்றி தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக இயக்குனர் ஆடு அமீர் இருக்கார் இல்லையா, அவரு எல்லா அயோக்கியத்தனமான காரியங்களும் பண்ணிட்டு மீடியா முன்னாடி அந்த பிரஸ் மீட்ல கூச்சப்படாம சமூக நல கருத்துக்கள்னு சொல்லிட்டு கண்டதையும் உளறி வச்சிருக்காரு. அந்த ஆடு அமீரையும் கொஞ்சம் நம்ம கவனிச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு தற்குறி நெறியாளரை, அந்த நெறியாளரை நம்ம ஊப்பி நெறியாளர்னு கூட சொல்லலாம். சோ இந்த தற்குறி ஊப்பி நெறியாளரை போட்டு பொளந்திருக்காரு. பாண்டே அவர்கள் சொன்ன விஷயங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம அந்த நெறி வாயை மூடிட்டு கப்சிப்புன்னு அமைதியா இருந்திருக்கு. அண்ட் ஆல்சோ போற போக நம்முடைய திராவிட மாடல் அரசையும் பாண்டே அவர்கள் போட்டு பிதிக்கிருக்காரு. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சிடலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
அதாவது சில விஷயங்களை இப்போ வெளியில் பகிர முடியாது. கீழ்மட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து அதை அஸ் அன் ஐடியாலஜியாக அது பரவிக்கிட்டு இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், அஸ் அன் ஐடியாலஜியாக பரவுது, which is more dangerous. காசு வாங்கிட்டு அவன் ஓட்டை இந்த பக்கம் அந்த பக்கம் குத்துனா கூட மன்னிச்சிடலாம், நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. இப்போ அவன் சித்தாந்த ரீதியாக ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட்டில் அந்த பக்கம் நகர்றான்னு வச்சுக்கோங்க, that's the dangerous. For example, I will tell you one thing. மேற்கு மண்டலத்தில், எஸ்பெஷலி மேற்கு மண்டலத்தில் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் ஆர் ஆர்கனைஸ் பண்ணுறதுல இருக்கக்கூடிய பெராடிகம் ஷிஃப்ட்னுவாங்க, ஆர் இந்த massive improvement past twelve to fourteen இயர்ஸில் எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். அதில் எல்லா கட்சியும் சேர்ந்தவனும் போய் நிற்கிறான். அந்த mobilisation of R S S, B J P, Hindu முன்னணி எப்படி வரும்னா இந்த ஃபெஸ்டிவல்ஸை வச்சு தான் வரும். இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணம் நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து. ஸோ
அதாவது நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தமிழகத்துல ஹிந்துத்துவ ஐடியாலஜி அப்படிங்கிறது ரொம்ப வேகமா வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் எப்படி இவங்க மக்களுக்குள்ள நுழைவாங்கன்னா, இந்த பண்டிகை எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த பண்டிகை காலங்கள்ல பண்டிகைகள் மூலமா தான் நுழைவாங்க அப்படிங்கிற மாதிரி திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சொல்றாரு. நீங்க மெத்த படிச்ச மேதாவின்னு நினைச்சா தற்குறி ஊபிஸ்களுக்கே டஃப் ஃபைட் கொடுக்கிற மாதிரி வடுகட்டின தற்குறியா இருக்கீங்களே சார். அப்போ விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுனா நாங்க ஆர் எஸ் எஸ், தீபாவளியை கொண்டாடினா நாங்க இந்துத்துவவாதியா? பாத்தீங்களா மக்களே, ஹிந்துக்கள் அவங்களுடைய பண்டிகைகளை கொண்டாடினாலே அவன் ஆர் எஸ் எஸ் காரன், அவன் பாஜக காரன், அவன் ஹிந்துத்துவவாதி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இவங்கள மாதிரியான ஆட்கள் தொடர்ந்து இத மாதிரியான வன்மத்தை பரப்புறதுனாலதான் நடுநிலையா இருந்த பல பேர் இப்ப பாஜக ஆதரவாளர்களா மாறி இருக்காங்க. இவங்க எல்லாருமே சைலண்டா இருந்திருந்தாலே இந்த அளவு பெருசா இது பூதாகரமா வெடிச்சிருக்காது. ஆனா இவங்க இது குறித்து நாங்க பேசணும், இந்த ஐடியாலஜி குறித்து பேசுறோம் சொல்லிட்டு இத மாதிரி லூசுத்தனமா பேசுறாங்க இல்லையா, அதனாலதான் நிறைய பேர் நடுநிலையா இருந்த நிறைய பேரு பாஜக ஆதரவாளர்களா மாறி இருக்காங்க. ஆமாண்டா நாங்க ஹிந்துத்துவவாதி தாண்டா அப்படிங்கிற மாதிரி இப்ப நிறைய பேரு வெளிப்படையாவே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்காகவே நாம இவங்கள மாதிரி ஆட்களுக்கு, நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் மாதிரியான ஆட்களுக்கு நம்ம ஸ்பெஷலா thanks சொல்லியே ஆகணும். சரி, நாம இப்போ கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் காலையில இந்த ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. சிவகங்கை தமிழக பாஜக கூட்டுறவு பிரிவு மாவட்ட செயலாளர் சகோதரர் திரு செல்வகுமார் அவர்கள் நேற்று இரவு சமூக விரோதிகளால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. அவரை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கடினமான நேரத்தில் தமிழக பாஜக அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று உறுதியளிக்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தமிழகம் கொலைகளின் தலைநகரம் ஆகிவிட்டது. ஓ, தமிழகமே இந்த கொலைகளின் தலைநகரம் ஆகிவிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அரசு குறித்தோ காவல்துறை குறித்தோ சமூக விரோதிகளுக்கு எந்த பயமும் இல்லை. சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சரோ நாளொரு அரசியல் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார். காவல்துறையை ஏவல் துறையாக்கி ஒரு குடும்பத்தின் நலனுக்காக ஒட்டுமொத்த மாநில மக்களும் உயிரை பணயம் வைத்திருக்கும் அவல நிலை வரலாற்றிலேயே நிகழ்ந்ததில்லை. சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற இயலாத கையாலாகாத தனத்தை தொடரும் திரு ஸ்டாலின் தனக்கு முதலமைச்சர் பொறுப்பில் நீடிக்கும் தார்மீக உரிமை இருக்கிறதா என்று சுய பரிசோதனை செய்து கொள்ளட்டும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுவே இத மாதிரியான விவகாரங்கள் அதிமுக ஆட்சி காலகட்டத்துல நடந்திருந்ததுன்னா எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும், அவர் பதவி விலக வேண்டும், இது மாதிரி நடந்து போச்சு, இதை கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் திமுக காரங்க சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலி அப்படிதான் சொல்லியிருந்தாங்களும் கூட. பாஜக மட்டும் இல்லாம தமிழகத்துல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாருமே கடந்த சில தினங்களா சொல்ற விஷயம், சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது, தமிழகத்துல சட்ட ஒழுங்கு ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்குது. அவங்க வெறும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் எதுவும் பேசுறது கிடையாது. அவங்க சொல்லக்கூடிய அந்த காரணங்கள் இருக்கு இல்லையா, அந்த காரணங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப வேலிடானதுதான். ஏன்னா படுகொலைகள், கொலைகள், கற்பழிப்புகள், கொள்ளைகள் சொல்லிட்டு பல விஷயங்களை நம்ம தினம் தினம் செய்திகளை பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுல ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட கொல்லப்பட்டிருக்காங்க. பொதுமக்கள் மட்டும் கிடையாது, சாமானிய பொதுமக்கள் மட்டும் கிடையாது, கட்சியில ஒரு பதவியில இருக்கக்கூடியவர்கள் கூட கொல்லப்பட்டிருக்காங்க. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி இந்த ரெண்டு தினங்களை மட்டும் தமிழகத்துல நடந்த கொலைகளுடைய எண்ணிக்கை ஏழு. ஏழு கொடூரமான படுகொலைகள் நடந்திருக்கு. செய்திகளை வந்ததே ஏழு கொலைகள். அப்போ செய்தியில வராம எத்தனை கொலைகள் நடந்திருக்கும் அப்படிங்கிறத நினைச்சு கூட பார்க்க முடியல. இங்க சைட்ல அந்த ஒரு நியூஸ் கார்டு போற, தயவு செய்து பாருங்க. இது பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி நடந்த கொலைகளுடைய நியூஸ் கார்டு. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் இதை பாத்துருங்க.
ஹோட்டல் ஊழியரை சரமாரி குத்தி படுகொலை, பதுபதைக்கும் சிசிடிவி காட்சிகள். இலக்கியம்பட்டியில் புதிதாக திறக்கப்பட்ட பிரியாணி கடையில் பணிபுரிந்து வந்த முகமது ஹாசிக் கத்தியால் குத்தி கொலை. ஓகேங்களா, இது ஒண்ணு. இன்னொன்னு, மூதாட்டி கொலை சடலம் கூவத்தில் வீச்சு. சென்னை எம்ஜிஆர் நகரில் நகைக்காக மூதாட்டி கொலை. அண்டை வீட்டில் வசித்த கணவன் மனைவி சேர்ந்து கொலை செய்து சடலத்தை இருசக்கர வாகனத்தில் மூட்டை கட்டி எடுத்து சென்று வீசியது அம்பலமான நிலையில் அவர்கள் இருவரையும் கைது செய்து விசாரணை. வயசான பாட்டிய வயசான பாட்டிய பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த பாட்டி போட்டிருக்கக்கூடிய நகைக்காக கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க. அந்த பாட்டினுடைய உடலை துண்டு துண்டா வெட்டி மூட்டையில கட்டி இத மாதிரி தூக்கி போட்டிருக்காங்க. அடுத்த செய்தி பாருங்க. பத்து வயது சிறுமிக்கு அரிவாள் வெட்டு. பத்து வயது சிறுமிக்கு குழந்தைக்கு அரிவாள் வெட்டு. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே பத்து வயது சிறுமி உட்பட மூன்று பேருக்கு அரிவாள் வெட்டு. தனது வீட்டில் விளையாடி கொண்டிருந்த சிறுமியை கத்தியால் வெட்டிய ஐடி ஊழியர் செந்தில்குமார். இந்த ஒரு கொடூரமான சம்பவம் நடந்ததும் இருபத்தி ஏழாம் தேதி தான். இன்னொரு நியூஸ் கார்டு பாருங்க. முன்னாள் கவுன்சிலரை கொல்ல முயற்சி. மயிலாடுதுறையில தரங்கம்பாடி அருகே முன்னாள் கவுன்சிலர் அருண்குமாரை மர்ம நபர்கள் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொல்ல முயற்சி. அறுபத்தி ஐந்து சதவீத தீ காயங்களுடன் தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ள அருண்குமாருக்கு சிகிச்சை. இந்த நான்கு கொடூரமான நிகழ்வுகள் நடந்தது இருபத்தி ஏழாம் தேதி. இப்போ இருபத்தி எட்டாம் தேதி நடந்த அந்த நிகழ்வுகளை பார்க்கலாம், அந்த அசம்பாவிதங்களை பார்க்கலாம். பாஜக நிர்வாகி கொலை, சாலை மறியல். சிவகங்கையில் பாஜக கூட்டுறவு பிரிவு மாவட்ட செயலாளர் செல்வகுமாரை வெட்டி கொன்ற மர்ம கும்பல். கொலையாளிகளை கைது செய்யக்கோரி செல்வகுமாரின் குடும்பத்தினர் பாஜகவினர் மறியல் போராட்டம். இன்னொன்னு பாருங்க, கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே காங்கிரஸ் கவுன்சிலரின் கணவர் வெட்டி கொலை. இன்னொன்னு பாருங்க, இவர் வந்து அதிமுக காரரு. அதிமுக பிரமுகர் வெட்டி கொலை. கடலூர் நவநீதம் நகர் பகுதியை சேர்ந்த அதிமுக வார்டு செயலாளர் பத்மநாதன் என்பவர் வெட்டி கொலை. இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தவரை வெட்டி கொலை செய்துவிட்டு மர்ம கும்பல் தப்பி ஓடியதாக தகவல். இந்த மூன்று கொடூரமான நிகழ்வுகளுமே இருபத்தி எட்டாம் தேதி நடந்திருக்கு. பாஜக காரரு, காங்கிரஸ்காரரு, அதிமுக காரரு, இவங்க மூணு பேருமே கொடூரமா வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க கொலை பண்ணியிருக்காங்க. இந்த விவகாரங்களை குறித்து நம்முடைய மாரிதாசன் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு, இதை பாருங்க. நேற்று மட்டும் கடலூரில் அதிமுக நிர்வாகி வெட்டி கொலை, சிவகங்கையில் பாஜக நிர்வாகி வெட்டி கொலை, கன்னியாகுமரியில் காங்கிரஸ் கவுன்சிலர் வெட்டி கொலை. ஆனால் ஸ்டாலின் குடும்பத்தினருக்கு அடித்த கொலையை பதுக்க நேரமில்லை, எப்படி சட்ட ஒழுங்கை கவனிக்க நேரம் இருக்கும்? திமுக ஆட்சிக்கு வந்தாலே ரவுடிகள் ஆட்டம் அதிகரிக்கும் என்பதற்கு மீண்டும் உதாரணமாக ஸ்டாலின் அரசு அப்படிங்கிற மாதிரி திராவிட மாடல் அரசை போட்டு பிரிக்கிருக்காரு நம்முடைய மாரிதாஸ் அண்ணன். இத மாதிரி தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது சதா சர்வ காலமும் திமுகவை ஒழிப்பது எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நம்முடைய மாரிதாஸ் அண்ணன் மட்டும் என்ன சும்மாவா இருப்பாரு?
அதனால்தான் வச்சு செஞ்சு விட்டாரு. சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நெட்டிசன்கள் என்ன சொல்றாங்கன்னா, இத மாதிரியான சமூக விரோதிகளை நான் இரும்பு கை கொண்டு அடக்குவேன்னு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, இன்னமும் அந்த இரும்பு கையானது ரெடி ஆகலையா அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழக அரசு இத மாதிரியான விவகாரங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்தி என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சு பார்த்திருக்கலாம். Because போதைப் பொருள் விவகாரங்கள் இருந்து, கட்ட பஞ்சாயத்து விவகாரங்கள் இருந்து, கூலிப்படை வச்சு கொலை பண்றாங்க இல்லையா, அது மாதிரியான பல விஷயங்கள் இப்போ பப்ளிக்கையும் டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. பப்ளிக் எப்பவுமே எப்படி இருப்பாங்கன்னா, தனக்குன்னு ஒரு பிரச்சனை வர வரைக்கும் அவங்க அமைதியா தான் இருப்பாங்க. ஆனா தனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பொங்கிடுவாங்க. பக்கத்து வீட்டுல, எதிர் வீட்டுல, வேற ஏதோ ஒரு ஊர்ல நடந்தா கூட அவங்க அமைதியா இருப்பாங்க, அதை சும்மா பேசிட்டு அமைதியா போயிடுவாங்க. ஆனா தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது மக்கள் பொங்கிருவாங்க. சென்னையில வெள்ளம் வரும்போது அதுல பாதிக்கப்பட்ட மக்கள் எப்படி தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களையும் அந்த தொகுதியுடைய எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள் மற்றும் எம்பிக்கள் அவங்க எல்லாருமே எப்படி பேசினாங்க அப்படிங்கிறத நாம பார்த்திருந்தோம். ஸோ தயவு செய்து எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பாருங்க. ஏன்னா பப்ளிக் ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறாங்க. அடுத்ததாக இந்த இயக்குனர் ஆடு அமீர் பற்றி தான் பார்க்க போறோம். மீடியா இந்த ஆடு அமீர் கிட்ட மைக்கை நீட்டினாங்கன்னா நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போற சுச்சுவேஷன்ல தான் இந்த ஆடு அமீர் இருக்காரு. ஆனா இந்த ஆடு அமீர் என்ன பண்ணுது, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம கூச்ச நாச்சம் இல்லாம இந்த உத்தம ஊடகவாதிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு யாடா கூடமா பதில் சொல்லுது. சமூக நல கருத்துக்கள் வேற பேசிட்டு இருக்கு. ஏதோ பெரிய உத்தம சீலன் மாதிரியும் யோகியவான் மாதிரியும் மீடியா கிட்ட பேசிட்டு இருக்கு. அது சொன்ன ஒரு சமூக நல கருத்தை கொஞ்சம் பாருங்களேன். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கினால் எனக்கு மகிழ்ச்சி. உனக்கு எதுக்கு மகிழ்ச்சி? தெரியாம கேக்குறேன், உனக்கு எதுக்கு மகிழ்ச்சி? தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் போது சரியாகத்தான் உள்ளது தமிழகத்துல. ஆஹ் ஆஹ் அப்படியே ஒரு குட்டி கிளிப்பிங் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் வந்து சரியாகத்தான் இருக்கு. ஒரு வெள்ளையான வேஷ்டியில வந்து முழுமையாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்க வெண்மையா இருக்கிறதுல ஒரு நாலஞ்சு கரை இருந்தா டக்குன்னு நம்ம கண்ணுக்கு தெரியும் இல்லையா? அது போலதான் சட்டம் ஒழுங்கு எல்லா காலகட்டத்திலையுமே சரி செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு. மற்ற மாநிலங்களோட ஒப்பிடுகையில் இங்க கொஞ்சம் சரியாக தான் இருக்கு. எதிர்கட்சிகள் ஆளும் கட்சிக்கு எதிராக அரசு எதிர்கட்சிகள் அரசியல் செய்யணும்னு நினைக்கும் போது சட்டம் ஒழுங்கை தானே எடுத்து காட்ட முடியும். அவங்க வேற எதை சொல்ல முடியும்? மக்கள் தொடர்ச்சியாக போன சட்டமன்ற தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பத்து தேர்தலில் வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை கொடுத்தாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதையும் கொடுத்துட்டாங்க போது எதிர்கட்சிகளுக்கு சொல்லுவதற்கு வேற என்ன இருக்கு? மக்கள் அந்த கட்சியை நம்புறாங்க.
டேய் ஆடு அமீர், இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி இந்த ரெண்டு தினங்களை மட்டும் கிட்டத்தட்ட ஏழு கொடூரமான படுகொலைகள் தமிழகத்துல நடந்திருக்குடா. ஏழு கொடூரமான படுகொலைகள் தமிழகத்துல நடந்திருக்கு. அப்படி இருக்கும்பொழுது எப்படா இப்படி கூச்சமே இல்லாம பேசுற?
ஆமா, நீ ஜாஃபர் சாதிக் பொண்டாடிக்கிட்டே இருந்து ஒரு கோடி ரூபாய் வாங்கினதா செய்தி வந்திருக்கு, அதை பத்தி எல்லாம் பெருசா எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காம எப்படா நீ இப்பவும் இந்த மாதிரிலாம் பேசிட்டு சுத்திட்டு இருக்க? இந்த ஆடு அமீர் பத்தி இன்னொரு செய்தி இருக்கு, இதை கொஞ்சம் பாருங்க. விஜய் கட்சிக்கு அழைத்தால் செல்வேன், இப்போ இருக்கிற நெருக்கடிக்கு அரசியலுக்கு வந்தாலும் வரலாம், என்னுடைய உள்ளுணர்வு அதான் சொல்லுது. நீ அரசியலுக்குலாம் வரமாட்ட ராசா, நீ ஜெயிலுக்கு தான் போக போற, நீ ஜெயிலுக்கு தான் போக போற. விஜய் என்னை அழைத்தால் அவருடன் செல்வேன். சீமானும் விஜயும் இணைந்து செயல்பட போவதாக சொல்லப்படுகிறது, அது நடந்தால் சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட்ல இந்த ஆடு அமீர் சொல்லியிருக்கு. விஜய் உன்னை அரசியலுக்கு கூப்பிடுறது இருக்கட்டும், அடுத்ததா இடி உன்னை தட்டி தூக்க போறாங்க. எப்படா நீ இப்படி எல்லாம் பேசுற, பெரிய உத்தம சீல மாதிரி யோகவான் மாதிரி எப்படா கொஞ்சம் கூட நாக்குல நரம்பு இல்லாம பேசுற? பண்ற எல்லா அயோக்கியத்தனமான காரியங்களும் பண்ணிட்டு மீடியா முன்னாடி எப்படி பேசுறான் பாருங்களேன். இடி இவனை தூக்கின்னு போயிட்டு விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சாதான் இவன் இத மாதிரிலாம் பேசுறத நிறுத்துவான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னமும் யோகியவான் மாதிரி பேசிட்டே தான் இருப்பான். இடி தயவு செய்து இந்த ஆடு அமீரை ஃபர்ஸ்ட் தூக்கின்னு போங்க, விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிங்க. ஏன்னா இவன் ஜாஃபர் சாதிக்குடைய பார்ட்னர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ தயவு செய்து இவனை தூக்கின்னு போயிட்டு விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட தகவல்கள் கிடைக்கும். நெக்ஸ்ட் நாம பார்க்க போறது நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் செஞ்ச தரமான ஒரு சம்பவம் பற்றி தான். ரீசெண்டா சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த பட்ஜெட்ல தமிழ் இல்ல, தமிழ்நாடு இல்ல, அப்புறம் திருக்குறள் இல்ல அப்படிங்கிற மாதிரியான சப்பையான சில காரணங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை சொல்லியே நிதி ஆயோக் மீட்டிங்கை கூட புறக்கணிச்சிருக்காங்க. அது குறித்தான ஒரு சில கேள்விகளை தற்கொலை ஊப்பின் நெறியாளர் நம்முடைய பாண்டி அவர்கள் கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு நம்முடைய பாண்டி அவர்கள் தக்க தகுந்த தரமான பதிலடிகளை கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
அது ஜிஎஸ்டிலேருந்து முதல்ல சராசரியாக நமக்கு வந்து பத்து சதவீத பங்களிப்பு வந்துட்டு, நான் இன்னொரு இடத்துல சொன்னேன் நான் பதினோரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி பதினோரு கோடி ரூபாய் கேபிட்டல் எக்ஸ்பென்சஸ்க்கு மட்டும் ஒதுக்கி இருக்கிறாங்க. சரிங்களா? கேபிட்டல் முதலீடுக்கு மட்டும் ஒதுக்கிருக்காங்க. அதுல பதினோரு லட்சத்துலேயே ஒரு லட்சம் கோடி கிட்டத்தட்ட நமக்கு வந்துடும். அதுலேயே ஒரு லட்சம் கோடி நமக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக வரும். இது இன்னைக்கு நேரத்தில் எப்பயுமே வந்துட்டு இருக்கு.
இந்த பட்ஜெட் தாக்கல்ல இந்த மாதிரியான சிறப்பு நிதி எதுவும் ஒதுக்குறது இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. இப்ப நம்மளுக்கு தமிழகத்துக்கு வந்து இந்த மாதிரி கட்டமைப்புக்கு எதுவும் ஒதுக்கிருக்கலாமே. நான் சொன்ன மாதிரி அந்த மெட்ரோ
கட்டமைப்புக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் வச்சிருக்கலாம்ல. நீங்க பத்து வழிச்சாலை கொண்டு வரேன்னாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் போறச்சு, ஒத்துக்கிட்டீங்களா நீங்க? நீங்க இதே திமுக இருந்து அதிமுக இருந்து பாமக எல்லாம் சண்டைக்கு போனீங்களா இல்லையா? ப்ராஜெக்ட் நீங்க ஒத்து கொடுத்தாதான் நீங்க பரந்தூர் விமானம் இன்னைக்கு வரைக்கும் நீங்க கிளியர் பண்ண முடியல. அவங்க வந்து இனிஷியலா அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி நம்ம பேசிட்டு முன்னாடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா பரந்தூர்ல இன்னைக்கு வரைக்கும் கிளியர் பண்ணிருக்கீங்களா? அப்புறம் நீங்க நெடுவாசலுக்கு சண்டைக்கு வர்றீங்க, ஓஎன்ஜிசிக்கு சண்டைக்கு வரீங்க, மீத்தேனுக்கு சண்டைக்கு வரீங்க, பத்து வழிச்சாலைக்கு சண்டைக்கு வரீங்க. ஒரு ஸ்கீம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தா சண்டைக்கு வரீங்க, அணுமின் நிலையத்துக்கு ரெண்டாவது பேஸ் கொண்டு வரணும் சண்டைக்கு வரீங்க. நீங்க எந்த ஸ்கீம் ஆதரிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. பத்து வழிச்சாலை சென்னை சேலத்துக்கு வந்து என்ன சொன்னீங்க சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் எங்களுக்கு ஏதாவது ஸ்கீம் கொடுத்தியானா மற்றவங்க பூரா ரோடு கூடு வீடு கூடுன்னு கேட்டே இருக்கிறான். நீ கொடுக்கறது பூரா எடுத்துட்டே இருக்கீங்க, எப்படி கொடுப்பாங்க?
ஒட்டுமொத்தமா வந்து பாஜக அரசு வந்து காழ்ப்புணர்ச்சியோடு அணுகுது அப்படிங்கிற மாதிரி
அதெல்லாம் பொலிட்டிக்கல் ரிட்டாரிக்கை சொல்லிக்க வேண்டியதான். எதுக்கு காழ்ப்புணர்ச்சியோட இருக்கணும்?
அப்படிங்கிற மாதிரி
காழ்ப்புணர்ச்சியோட இருக்க முடியாது முதல்ல. அது அவங்க சௌரியம் கிடையாது, அவங்க காசு கிடையாது, பாஜகவுடைய காசு கிடையாது, இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய காசு. அப்படின்னா மக்களுடைய வரி பணம், இந்திய மக்களுடைய வரி பணம். அப்படி செயல்பட முடியாது. கோயம்புத்தூருக்கு நீங்க எவ்வளவு ஒதுக்குறீங்க, அரியலூருக்கு எவ்வளவு ஒதுக்குறீங்க? அரியலூர் நீங்க காழ்ப்புணர்ச்சியோட பாக்குறீங்களான்னு கேட்பேன். கோயம்புத்தூருக்கு ஒதுக்குற அதே நிதி தான் நீங்க அரியலூருக்கு ஒதுக்குறீங்களா பதில் சொல்லணும். இல்லைன்னா நீங்க அரியலூரை புறக்கணிக்கிறீங்க, நீங்க ஒத்துக்கிடணும். நிதி ஒதுக்கீடு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு காரணத்துக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் வேற மாதிரி வரும். அதுக்கு வந்து நான் பாரபட்சம் நான் நம்பலை. பாரபட்சம் இருக்க முடியாதுன்னு நான் சொல்றேன், இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்க முடியாதுன்னு நான் சொல்றேன்.
எல்லா தலைவர்களும் முன்வைக்கிற மாதிரியே முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, ஒட்டு மொத்தமாக தமிழகத்தை புறக்கணிச்சிருக்காங்க, நான் நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து தவிர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறேன்?
ஸோ ஒரு இடத்துல உங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னு போராடி தானே பெறணும். நான் போகவே இல்லைன்னு நல்லதா போச்சுன்றுவாங்க. நீதி ஆயோக் கூட்டத்துக்கு போல என்ன போகுது, ஃபண்டை கூட்டிடுவாங்களா குறைச்சிருவாங்களா? நீங்க வரலங்கிறனால உங்க ஃபண்டை குறைக்க போறதில்ல, நீங்க வந்துட்டீங்கனால கூட்ட போறது இல்லை. போனா நாலு விஷயம் நீங்க பேசவாது முடியும், நாலு விஷயம் கேட்க முடியும், நாலு விஷயம் அட்ரஸாவது பண்ண முடியும். புரியுங்களா? பக்கத்து மாநிலங்களுக்கு நாலு பேருக்கு விஷயமா தெரியும், ஓஹோ இப்படி ஒன்று இருக்குதா அப்படின்னு. நீங்க போக மாட்டீங்கன்னா யாருக்கு நட்டம்? போகாதீங்க. தமிழ்நாட்டுடைய பிரதிநிதியா நீங்க திமுகவுடைய பிரதிநிதியா? தமிழ்நாட்டு மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் நீங்க இருக்கணும்ல அங்க.
லாஸ்டா ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டிருந்தேன். அதுல பாத்தீங்கன்னா இந்த எம்பிக்கள் வெளிநடப்பு செஞ்சது குறித்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். அதாவது இவங்க தொடர்ந்து கேள்விகள் எல்லாமே கேட்பாங்க, தமிழக எம்பிக்கள் சொல்றேன். இவங்க தொடர்ந்து நிர்மலா சீதாராமன் அவர்கிட்ட கேள்விகள்லாம் கேட்பாங்க. அவங்க பதில் சொல்லும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய பதில்களை எதுவுமே கேட்காம அவங்க பாட்டு எழுந்துட்டு போயிடுவாங்க. நான் கேண்டீன் போறேன், நான் அங்க போறேன், இங்க போறேன் சொல்லிட்டு வெளிநடப்பு சொல்லிட்டு வெளியே வந்துருவாங்க. இவங்க கேள்விகள் கேட்கறாங்களே, அந்த கேள்விகளுக்கான பதில் அவங்க சரியா வாங்குறாங்களா? இல்ல, அவங்க பதில் சொல்றதுக்கு ரெடியா இருக்காங்க, ஆனா இவங்க கேட்கறதுக்கு ரெடியா இல்ல. கேட்கற கேள்வி எல்லாத்தையுமே கேட்டுட்டு கரெக்டா அவங்க பதில் சொல்லும் போது வெளிநடப்பு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. அதே மாதிரியான ஒரு காரியம் தான் இப்ப நிதி ஆயோக் கூட்டத்துல நடந்திருக்கு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த ஒரு மீட்டிங்கை அட்டன் பண்ணிருக்கணும். தமிழக மக்கள் சார்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒரு மீட்டிங்கை அட்டன் பண்ணிருக்கணும். என்ன நடக்குது, ஏது நடக்குது, மற்ற மாநிலங்கள் எது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அது மாதிரியான அது மாதிரியான பல விஷயங்கள் அவர் தெரிஞ்சிருக்கலாம். தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணாத பல விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கலாம். பட் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் இது மாதிரியான காரணங்கள் சொல்லி, தமிழ் இல்ல, தமிழ்நாடு இல்ல, திருக்குறள் இல்ல, இது மாதிரியான காரணங்கள் சொல்லி அந்த மீட்டிங்க்கு அவர் போகவே இல்லை. மீட்டிங்க்கு அவர் போகவே இல்லை. இந்த வருஷம் தான் அப்படின்னு பார்த்தா இதுக்கு முன்னாடியும் அவர் போகவும் இல்லை, அதுக்கு முன்னாடியும் போகவும் இல்லை, அதுக்கு முன்னாடியும் போகவே இல்லை. தொடர்ந்து மூன்று முறையாக இந்த நிதி ஆயோக் கூட்டத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போகவே இல்லை. இதே மாதிரி அவர் மீட்டிங் போகாம இருந்தாருன்னா யாருக்கு நஷ்டம்? யாருக்கு நஷ்டம்? நமக்கு தான் நஷ்டம். அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, அவங்களுக்கு இஷ்யூவே கிடையாது. ஏன்னா பத்தோட பதினொன்னு சொல்லிட்டு அவங்க அமைதியா போயிடுவாங்க. பட் நாம கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். நம்ம கேட்டாலும் அவங்க தரமாட்டேன்றாங்கன்னா ஃபைட் பண்ணி வாங்க வேண்டிய இடத்துல தான் நம்ம இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது எதனால இது மாதிரி பண்றாங்க அப்படின்னு தெரியல. அப்புறம் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்லி ஆகணும். அது என்னன்னா, நம்முடைய தமிழக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு இருக்கு இல்லையா, இவங்க பண்ணக்கூடிய விஷயமே ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, மத்திய அரசுடைய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, இது நாங்க கொண்டு வந்தோம், இது எங்களால செய்யப்பட்டது, இதுதான் திராவிட மாடல் அரசு அப்படின்னு மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க.
இன்னொன்னு என்னன்னா, மத்திய அரசு கொண்டு வர திட்டங்களுக்கு எதிராக பேசுவாங்க. அந்த திட்டங்களுக்கு எதிராக போராட்டம் பண்றது, ஆர்ப்பாட்டம் பண்றது, அந்த திட்டத்தை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விஷயம் தான் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. ஆனா ஒவ்வொரு முறையும் இது மாதிரி பட்ஜெட் மாதிரியான விஷயங்கள் நடக்கும்பொழுது தமிழகத்தை வஞ்சிக்கிறாங்க, தமிழக மக்களை எதிர்க்கிறாங்க, தமிழக மக்களை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்காம பேசுறாங்க. ஆனா ஏதாச்சும் இயற்கை பேரிடர் வரும்பொழுது மட்டும் எங்களுக்கு அவ்வளவு கோடி கொடுங்க, இவ்வளவு கோடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக் ரிசர்ச் கூட எதுவுமே பண்ணாம இஷ்டத்துக்கும் பல ஆயிரம் கோடி கொடுங்க, அதனாயிரம் கோடி கொடுங்க அப்படி மாதிரிலாம் சொல்றாங்க. எதனால திராவிட மாடல் அரசு இப்படி பண்றாங்க அப்படிங்கிறது உண்மையாலேயே புரியலைங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாரிஸ்ல ஒலிம்பிக் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த ஒலிம்பிக்கினுடைய இனாகரேஷன் ஃபங்க்ஷன்ல ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருந்தது. ஒரு சில ஸ்கிட் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அது பெரிய அளவுல கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு, உலக அளவுல கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுல லாஸ்ட் சப்பர் சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான டிராயிங் இருக்கு இல்லையா, டாவின்சியோடைய லாஸ்ட் சப்பர் டிராயிங், அதை மார்க் பண்ற மாதிரி ஒரு சில நிகழ்ச்சியெல்லாம் நடத்தியிருந்தாங்க. அது பாத்தீங்கன்னா இந்த கிறிஸ்துவ மக்களிடையே பெரிய அளவுல எதிர்ப்பை கிளப்பி இருக்கு. அந்த ஒரு வீடியோவை, அந்த ஒரு இனாகரேஷன் வீடியோ இருக்கு இல்லையா, அந்த வீடியோவை ஒலிம்பிக்கினுடைய அபிஷியல் யூடியூப் பக்கத்துல இருந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவு எதிர்ப்புகள் அப்படிங்கிறது வந்திருக்கு. பல பேர் பயங்கரமான கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது எப்படி நீங்க கிறிஸ்தவர்களை இழிவுபடுத்தலாம், அது எப்படி நீங்க ஜீசஸை நீங்க இழிவுபடுத்தி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பல பேர் எதிர்ப்புகள் தெரிவிச்சதுக்கு அப்புறமா அந்த ஒரு வீடியோவை அவங்க அவங்களுடைய யூடியூப் தளத்துல இருந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னும் பாத்தீங்கன்னா பேச வேண்டியதா இருக்கு. அது என்னன்னா, இந்த எல்ஜிபிடி கியூ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதை ப்ரொமோட் பண்ற மாதிரி அதை பத்தி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருந்தது. அது வலதுசாரிகள் மத்தியில, உலக அளவில் இருக்கக்கூடிய வலதுசாரிகள் மத்தியில பெரிய எதிர்ப்பை கிளப்பியிருக்கு. நிறைய பேர் அதற்கு எதிராக பேசி வந்துட்டு இருக்காங்க. அது குறித்து ஒலிம்பிக் தரப்பானது என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக இந்த ஒரு நியூஸ் கார்டு பாருங்க. மனதில் ஓடிய பகவத்கீதை மனு பாக்கர். நான் நிறைய பகவத்கீதை படிப்பேன், அதில் சொல்லப்பட்ட முடிவை யோசிக்காமல் செய்ய வேண்டிய கடமையை மட்டும் செய் என்ற தத்துவம் தான் போட்டியின் இறுதி நிமிடங்களில் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. ஒலிம்பிக் பெண்களுக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டலில் வெண்கல பதக்கம் வென்ற வீராங்கனை மனு பாக்கர் பேட்டி. கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டு பாருங்க. ஐஏஎஸ் பயிற்சி மாணவர்கள் மீது தடியடி. டெல்லியில் பயிற்சி மையத்தில் மழைநீரில் மூழ்கி மூன்று மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக நீதி கேட்டு மாநகராட்சி மேயர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய ஐஏஎஸ் பயிற்சி மாணவர்கள் மீது போலீஸ் தடியடி. இது டெல்லியில நடந்திருக்கு. இந்த ஆம் ஆத்மி பார்ட்டி இருக்கு இல்லையா, இந்த தொடப்பக்கட்ட கட்சி, அவங்க பாத்தீங்கன்னா இந்த அளவு கொடூரமான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. லிட்ரலி டெல்லியில பெரிய டிசாஸ்டர் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. டெல்லியில பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஷாக் அடிச்சு இறந்து போயிருக்காங்க, மழை தண்ணியில மூழ்கி இறந்து போயிருக்காங்க, தண்ணியில அடிச்சுட்டு போய் இறந்துருக்காங்க. நிறைய பேரு சாப்பாடுக்கு வழி இல்லாம அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. இதுக்காக நீதி கேட்க போன ஐஏஎஸ் பயிற்சி மாணவர்களை அந்த தொடப்பக்கட்ட கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த அளவு தாக்கியிருக்காங்க.
எதனால இந்த தொடப்பக்கட்டை கட்சி இந்த அளவு இறங்கி போயிட்டாங்க அப்படின்னு தெரியல. பாவம் அந்த மாணவர்கள் உண்மையிலேயே அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. பட் அந்த மாணவர்கள் மீது தடியடி நடத்திருக்காங்க. சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.